pudukottai மாவட்டம் அறந்தாங்கியில் நடைபெற்ற தமிழக ஜமாத் உலாமாக்கள் மாநில நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வில் ராமநாதபுர பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்வில் பேசிய அவர், அறந்தாங்கியிலிருந்து சென்ற ரயில் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் ரயில் சேவை இயக்குவது குறித்து டெல்லியில் ரயில்வே இல்லத்தில் சேர்மனை Trichy MP Thirunavukkarasar, Sivaganga MP Karthi Chidambaram, Thanjavur MP Palani Manickam, Nagai MP Selvaraj ஆகியோர் கூட்டாக ரயில்வே சேர்மனை சந்தித்து அறந்தாங்கிலிருந்து மீண்டும் ரயில் சேவை துவங்குவது குறித்து கோரிக்கை வைத்துள்ளதாகவும் ரயில்வே சேர்மன் தங்களது கோரிக்கையை பரிசீலனை செய்து விரைவில் அதாவது ஜூன் மாதத்தில் ரயில் சேவை துவங்கும் என்று தெரிவித்தார். ஆனால் நாங்களோ எதிர்வரும் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ரயில் சேவை துவங்க வேண்டும் என்று கூறினோம். அவரும் விரைவில் ரயில் சேவை துவங்கும் என தங்களிடம் உறுதியளித்தார். தற்போது தமிழகத்தில் ஆளும் அதிமுக அரசு இடைக்கால பட்ஜெட் ஒன்றினை அளித்திருக்கிறார்கள். ஆனால் நான் இந்த பட்ஜெட்டை முழுமையாக பார்க்கவில்லை. கடந்த 10 ஆண்டுகள் இந்த அரசு செய்யாததை தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் மக்களை கவருவதற்காக கவர்ச்சி திட்டங்களை அறிவித்திருக்கலாம் என்றாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று தெரிவித்தார். 234 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் அதிமுக அரசு தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களை ஆதரித்தது என்றும் முஸ்லிம் சமுதாயத்தினர் மறக்க மாட்டார்கள், அதன் எதிரொலியாக வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
அறந்தாங்கி பகுதி என்பது சென்னையோடு அதிகமாக தொடர்புடைய பகுதி. அறந்தாங்கியோடு இங்கே இருக்கக்கூடிய மற்ற ஊர்களும் அந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வியாபாரிகள் எல்லாம் சென்னைக்கு செல்வதற்கு சிரமப்படுகின்றார்கள். இங்கிருந்து பொருட்கள் எல்லாம் சென்னைக்கு அனுப்புவதற்கோ அங்கிருந்து இங்கே பொருட்கள் வருவதற்கோ வசதி இல்லாமல் அந்த ரயில் இல்லாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக அந்த ரயிலை இயக்க வேண்டும் என்று கேட்டோம். ஜூன் மாதத்திலே அந்த ரயில் இயக்குவதாக அந்த வாரிய தலைவர் எங்களிடத்திலே உத்தரவாதம் கொடுத்தார். ஜூன் மாதம் இன்னும் காலம் அதிகமாக இருக்கின்றது. ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டிலே அந்த ரயிலை நீங்கள் இயக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டு வலியுறுத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து அதை அவர்களிடத்திலே கேட்டுப்பட்டு இந்த பகுதியிலே நிறுத்தப்பட்ட ரயிலை மீண்டும் இயக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கேட்டு பெற்றுக் கொடுப்போம்.
இன்னைக்கு வந்து இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணி இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து முழுமையா பார்த்தீங்களா?
தமிழக இடைக்கால பட்ஜெட் தமிழகத்தில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறதுல சார் கருத்து, உங்களுடைய கருத்து?
இன்னும் அந்த பட்ஜெட்டை முழுமையாக பார்க்கல. எப்படியாக இருந்தாலும் இந்த ஆட்சி 10 ஆண்டுகளாக பொறுப்பேற்று இந்த 10 ஆண்டுகளாக முழுமையாக செயல்படாத ஆட்சி தேர்தலை மனதில் கொண்டு இப்போது புதிய புதிய அறிவிப்புகளை இப்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த பட்ஜெட்டிலும் எதையும் அறிவித்திருப்பார்கள். அவர்கள் மீண்டும் வெற்றி பெற முடியாது என்பதை தெரிந்து கொண்டு இன்றைக்கு அதிலே நான் ஒரே ஒரு வரியை மட்டும் பார்த்தேன். தமிழகத்தினுடைய கடன் 5.70 லட்சம் கோடியாக அதிகரித்து விட்டது. 5 லட்சம் கோடிக்கு மேலாக தமிழகத்தின் மீது உள்ள கடனை அதிகப்படுத்தியதான் இவர்கள் செய்த சாதனையாக பார்க்க முடிகிறது. இன்னும் முழுமையாக அந்த பட்ஜெட்டை பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் இவர்கள் எப்படியாவது மீண்டும் நமக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை அறிவிப்பார்கள். அவர்களால் செயல்படுத்த முடியாது. இப்போ இத்தனை காலமாக இருந்த முதல்வர், தமிழக முதல்வர் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் பதவியில் இருக்கின்றார். கிட்டத்தட்ட கடந்த 5 ஆண்டு ஆட்சி, அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி, இதுவரைக்கும் செயல்படாத முதல்வர் இப்போது தமிழகம் முழுவதும் சுற்றி வருகின்றார். அதிலும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஜமாத்தினரெல்லாம் சந்திக்கின்றார் என்று பார்க்கின்ற போது இஸ்லாமியர்களுக்கு எங்களுக்கு எதிரான சட்டங்கள் வருகின்ற போது அந்த சட்டங்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக அமைந்தது அனைத்து இந்திய அதிமுக. அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லாத போது மேலவையிலே வாக்களித்து குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட சட்டங்கள் இயற்றுவதற்கு தமிழகத்திலே பல்வேறு மாநிலங்களிலே இந்த சட்டங்களுக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுகின்ற போது தமிழகத்திலே அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றாத அரசு இன்றைக்கு கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று தமிழக முதல்வர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்போ நமக்கு தெரியுது, ஒரு கொள்கை இல்லாத கூட்டணி வைத்திருக்கிறார் என்பதை நம்மளால் விளங்க முடிகின்றது. இப்படிப்பட்ட இந்த அனைத்து இந்திய அதிமுகவிற்கு தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் வரக்கூடிய தேர்தலிலே. முன்னேற்ற கழகம் அதிக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று 234 தொகுதியிலும் வெற்றி பெற்றால் ஆட்சியப்பட முடியவில்லை. அந்த அளவில் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்பார்.
தமிழகத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாங்கள் இருக்கக்கூடிய கட்சி சார்பாக எத்தனை இடத்தில் போட்டியிட போகிறீர்கள்? எந்தெந்த தொகுதி கேட்டிருக்கின்றீர்கள்?
எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் இன்னும் யாருக்கும் முடிவு செய்யப்படவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளை அடையாளம் கண்டு அதில் 8 தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்று எங்களுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தமாக கூட்டணியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது ஒரு சுமூகமான முடிவு ஏற்படும். எப்படியா இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒரு முடிவோடு இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் சொன்னது போல இது எண்ணிக்கையின் அடிப்படையிலான கூட்டணி அல்ல, ஒத்த கருத்துடைய எண்ணங்களின் அடிப்படையிலான கூட்டணி. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் அனைவரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த எண்ணிக்கையெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த சமுதாயத்திற்கு உரிய அங்கீகாரத்தை, பிரதிநிதித்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக கடந்த காலங்களில் அளித்தது போல இப்பவும் அளிக்கும்.
சசிகலா அவர்கள் உங்கள் கூட்டணிக்கு எதுவும் தாக்கம் இருக்குமா?
அவங்க இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு யாருக்குமே தெரியல, ஒன்றுமே தெரியலையே. ஏதாவது அவங்களோட நடவடிக்கைகள் பார்த்து நம்ம ஏதாவது சொல்ல முடியும். ஆனால் அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பதாக தான் நம்மளால் உணர முடியும்.
இந்த மாதிரி கொஸ்டின்.